இப்போ காமெடி பண்ண போகிறேன், அதுதான் நடக்க போகுது.
நீ நீ உண்மையா பண்றதை தானே எடுக்கிறேன், நான் சும்மாவா எடுக்கிறேன்? சொல்லு.
வீடியோவில் யாரும் திட்டாம இருந்தா சரி.
உன்னையும் எதுக்குப்பா திட்டுறாங்க? நீ என்ன திட்டுற மாதிரியா பண்ற?
சரி சரி, ஆயில் எங்க இருக்குது?
ஆயில் பாரு, அந்த மஞ்ச கேன்ல இருக்குது பின்னாடி, அந்த இதுல ஸ்டாண்ட்ல வச்சிருப்பல்ல அது.
இதா?
அந்த எண்ணெயெல்லாம் ஊத்தாத. அது வந்துட்டு இது கடலெண்ணெயும் நல்லெண்ணெயும். ஆயில் பாரு, அங்க இருக்கு கோல் பாரு.
ஊற்றி வைக்க மாட்டீங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ கறி மசாலா தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
கொஞ்சம்.
அடுத்தது ஜீரகம் தூள் போட்டுக்கலாம். மல்லித்தூள் போட்டுக்கலாம். லாஸ்ட்டாக தூள் உப்பு. இப்போ ரவுண்டு போட்டுக்கலாம் சேர்த்துக்கு. அதுக்கப்புறம் நம்ம போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம கிழங்கு ஊற்றலாம்.
இங்கே அரைச்சி வச்ச தேங்காய் தக்காளியை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணிக்கலாம்.
நம்ம தேவையான தண்ணியை ஊற்றிக்கலாம். நான் குழம்பு வைக்கிறதுனால சேர்த்து ஊற்றிக்கலாம். கிரேவி இருந்தால் கம்மியாக ஊற்றலாம். இது நம்ம குழம்பு மாரினால ஆ பாருங்க மட்டன் எப்படி தண்ணியில் ஊறிதுன்னு பாருங்க. நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம ஒரு மூடி கொடுத்து ஒரு கொதி வரட்டும். கொதி வந்துட்டு அதை பார்க்கணும்.
ஏப்பா குழம்பு கொதி வந்துருச்சா?
ஆ கொதி வந்துச்சுங்கதா. இன்னும் ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் வந்துடும்.
சரி சரி.
பெப்பரா அப்படி தூ ஆ போதும். அதிகமாக போட்டால் காரம் இருக்கும். பெப்பர் எதுக்கு தெரியுமா போட்டோம்? நம்ம முக்கால்வாசி வெந்த ஒட்டி பெப்பர் போட்டால் அந்த குழம்போட கலர் மாறும் பாருங்க, அட்டகாசமாக இருக்கும். அப்படியே அந்த குழம்பு கலருக்கும் மட்டனுக்கும் கம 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 கன்னு வாசடிக்கும். அவ்வளோதான், ஃபினிஷிங் டச்சுக்கு நம்ம வந்துட்டோம். இப்போ எடுத்து இன்னும் அஞ்சு நிமிஷம் நம்ம குழம்பு ஊற்றி சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குதுன்னு பார்க்க போகிறோம்.
எப்பயாவது சண்டே டைம் இருந்தால் எங்கள் ஹஸ்பண்ட் சமைச்சு கொடுப்பாரு. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கான்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.